மாறியது நெஞ்சம். மாறியது நெஞ்சம் சிறுகதை. ஒரு கிராமத்தில் ஏழைப் பெண் கமலி வாழ்ந்து வந்தாள். சிறுவயதிலேயே விதவையாகிவிட்ட அவள் தன் மகனை படிக்க வைக்க இயலாததால் பக்கத்து டவுனில் உள்ள இருசக்கர பழுதுபார்க்கும் கடையில் வேலைக்கு சேர்த்து விட்டாள். அவனை பள்ளிப்படிப்பு மட்டுமே தன்னால் படிக்க வைக்க முடிந்ததை எண்ணி தினமும் வருந்தினாள். ஊரார் உதவியுடன் அந்த கடையில் வேலைக்கு சேர்ந்த குமார் சிறுவயதிலிருந்தே தன் தகப்பனைப் போல் அடாவடியாக இருந்தான். அவன் தகப்பன் தினமும் விவசாய கூலி வேலைக்கு சென்றுவிட்டு முழு தொகையை கமலியிடம் தராமல் நன்றாக குடித்துவிட்டு வந்து கமலியை அடிப்பான். நள்ளிரவிலும் மீன் வறுத்து தரச் சொல்லி அவளை துன்புறுத்துவான். தன் மகனாவது நல்ல நிலையில் ஒழுக்கமாக வர எண்ணினாள் கமலி. குமார் தினமும் தன் தாய் கமலியை திட்டினான். தன் தகப்பன் இறக்கும் வரை பழைய சோறும் தயிரும் கருவாடும் தான் தினமும். இப்போது அவன் இறந்தபின் அதுவும் இல்லாமல் தினமும் கஞ்சி வைத்தாள் கமலி. தொட்டுக்க மோர் மிளகாய் தந்தாள். எப்போதாவது ராகி தோசை உண்டு. அதை வேண்டா வெறுப்பாக சிறிது சாப்பிட்டு தட்டோடு தூர எறிவான் குமார். இப்போது வேலைக்கு செல்லும் குமார் சம்பளமாக தரும் சிறு தொகையை கமலிக்கு தருவதில்லை. அவன் இளவயது நண்பர்கள் அவனுடன் வேலை பார்க்கும் பையன்கள் சாப்பிடும் பிரியாணியில் ஆசை கொண்டது அவன் மனம். அதனால் அவர்களுடன் பங்கி சாப்பிட்டு பழகி பின்பு தன் சம்பள தொகையை அதற்காக செலவழித்து என்று தொடங்கி எல்லாமே மாறிப்போனது. அவனது உணவும் உடையும் மாறியது. இப்போதெல்லாம் குமார் சரியாக வீட்டுக்கு வருவதில்லை. எப்போதாவது வந்து ஏண்டா இந்த வீட்டில் பிறந்தோம் என்பது போல் சத்தம் போட்டுவிட்டு பாத்திரங்களை எட்டி உதைத்து தன் ஆசை கனவுகள் யாவும் சாதாரண மற்ற பையன் சாப்பிடும் உணவில் கூட நிறைவேறவில்லை என்று சினந்துவிட்டு செல்வான். அவன் நண்பர்களுடன் அறையில் டவுனில் தங்கினான். மெல்ல குடிப்பழக்கமும் சேர்ந்து கொண்டது கமலிக்கு தெரிந்துவிட்டது. கமலி சொல்லி அவன் கேட்பதாக இல்லை. ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக கமலி வீட்டை பூட்டினாள். நேரமே எடுத்து வைத்த பழைய சாதத்தை எடுத்துக்கொண்டு முன்கூட்டியே பேசி வைத்திருந்த அந்த விவசாய கூலி பெண்களுடன் தானும் சேர்ந்து வயலுக்கு சென்றாள். வரப்பில் கூட சரியாக நடக்கத் தெரியாத அவளை உடனிருந்த பெண்கள் பரிதாபமாக பார்த்தனர். பின்பு மெல்ல மெல்ல அவளுக்கு வேலைகளை சொல்லித் தந்தனர். அன்று சேற்றில் இறங்கி மாலை வரை நாற்று நடும் வேலை முற்று தன் கூலி பணத்தை கையில் வாங்கிய போது கண்ணீர் மல்கியது கமலிக்கு. தன் உழைப்பே என்றும் உதவும் என்று வாழ்ந்த அந்த பெண்களுடன் ஒருத்தியாக வாழ முடிவெடுத்தாள் கமலி. தினமும் வேலைக்கு சென்று சிறுகச் சிறுக அந்த தொகையில் தன் கூரை வீட்டை ஓட்டு வீடாக மாற்றினாள். ஏதாவது சில காய்கறிகளை வாங்கி சமைத்து உண்டாள். தினமும் வேலைக்கு செல்லும் பழக்கமில்லாத அலுவலை கமலி பழக்கப்படுத்தி கொண்டாள். குமார் எப்போதாவது வந்து பூட்டியிருப்பது கண்டு அக்கம் பக்கத்தில் விசாரித்து மிகவும் நல்லதாயிற்று, தாயை காப்பாற்றவில்லை என்று இனி யாரும் சொல்ல மாட்டார்கள் என நினைத்தான். பின்பு அவன் வருவதையே நிறுத்தி கொண்டான். கமலி சிறிது சிறிதாக பணம் சேர்த்தாள். அவள் உடன் இருந்தவர்கள் உடல் உழைப்புக்கான மருந்து என நினைத்தாவது அசைவம் சாப்பிடச் சொல்லி வற்புறுத்தியும் அவள் மறுத்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் போன்றவைகளுடன் ஏதாவது காய் சமைத்து எடுத்துச் சென்றாள். இப்போது விவசாய வேலைகளை நன்றாக பழகிவிட்டாள் கமலி. முதலில் தலைவலி தாங்க முடியாத கால்வலியும் இருந்தது அவளுக்கு. இப்போது பழக பழக எல்லாம் சரியாகிவிட்டது. அவள் ஒரு பசுமாடு வாங்கி கன்றுடன் வீட்டில் கட்டினாள். தினமும் இருவேளை அதை கவனித்து கொண்டு பாலும் கறந்து விலைக்கு ஊற்றினாள். பணம் ஈட்டி தன் வீட்டின் முன் இருந்த சிறு இடத்தை வேலி அமைத்து நீர் விட்டு காய்கறி செடிகளை பயிரிட்டாள். வீட்டுக்கு சுற்றி மதில் சுவர் கட்டினாள். அவள் கடுமையாக உழைத்தாள். மாலை வந்ததும் குளித்து பல வருடமாக தொடர்ந்து சொல்லும் திருப்புகழ் பதிகத்தை தீபம் ஏற்றி படித்துவிட்டு சமைத்து உண்டு படுப்பாள். இவ்வாறே மேலும் சில மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் மாட்டுக்கு சற்றே உடல்நிலை சரியில்லாததால் ஊரார் உதவியுடன் கால்நடை மருத்துவரிடம் சென்று காட்டிவிட்டு வந்து மதியம் வீட்டில் படுத்திருந்தாள் கமலி. அன்று வேலைக்கு செல்லவில்லை. அவள் வைத்த செடிகள் காய்க்கத் தொடங்கி தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மல்லித்தழை என சிறு தோட்டமாக அழகாக இருந்தது. அவள் பல வருடம் பராமரிக்கும் துளசி செடியும் இருந்தது. வெளியில் ஏதோ சத்தம் கேட்க எட்டி பார்த்தாள் கமலி. ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதில் குமாரை அவன் நண்பர்கள் தாங்கி பிடித்தவாறே அழைத்து வந்து கட்டிலில் படுக்க வைத்தனர். உடன் கடை உரிமையாளரும் வந்தார். அவர் கமலியிடம் எப்போதும் வண்டிகள் தயாரானதும் வண்டிக்காரர்கள் வாங்க வரும்போது அதை ஓட்டி காண்பித்து கொடுப்பது வழக்கம் எனவும், அப்படி ஓட்டும்போது லேசாக மது போதை தெளியாமல் இருந்த குமார் தவறுதலாக வண்டியை முறுக்கியதால் வேகமாக சென்று விழுந்து விட்டதாகவும், தானே மருத்துவமனையில் சிகிச்சை தந்து அழைத்து வந்திருப்பதாகவும் கமலியிடம் கூறினார். உடன் இருந்த பையன்களையும் மிரட்டி இனிமேல் மதுப்பழக்கம் கூடாது என்று சத்தம் போட்டு உங்களால் தான் குமார் இப்படி ஆனான் என்று சொல்லிவிட்டு கமலியிடம் குமாரின் அந்த மாத சம்பளத் தொகையுடன் சிறு தொகை சேர்த்து தந்து அவன் சரியான பின் வந்தால் போதும் என்றும் கமலிக்கு ஆறுதல் கூறிவிட்டு பையன்களை அழைத்து கொண்டு சென்று விட்டார் கடையின் உரிமையாளர். கமலி குமாரின் அருகில் சென்று அமர்ந்தாள். கண்ணீர் மல்கியது. வெந்நீர் குடிக்க கொடுத்து மருந்து உண்ணக் கொடுத்தாள். இரவு ரொட்டி வாங்கி பாலுடன் தந்தாள்.
அடுத்த நாள் சீக்கிரம் எழுந்த கமலி குளித்துவிட்டு பாலை கறந்து பக்கத்து வீடுகளுக்கு தந்து மாட்டையும் கன்றையும் கவனித்து செடிகளுடன் புதிதாக வைத்த பூச்செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றி துளசியையும் வலம் வந்து சுட்ட 4 ராகி தோசையும் வெந்தயக்கீரை சட்னியையும் மதியத்துக்கு சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் எடுத்து குமார் அருகில் வைத்துவிட்டு அவனை சுடுநீரில் துணி நனைத்து உடம்பை துடைத்துவிட்டு தலைவாரிவிட்டு துணியை மாற்றிவிட்டு கிளம்பி சென்று விட்டாள். குமார் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தான். இடதுபுறமாக காலும் கையும் தோள்பட்டையிலும் முதுகிலும் அடிபட்டு வலித்தது. காலில் ரத்தம் நின்று கட்டு போட்டிருந்ததை அவிழ்த்து கமலி புதிதாக மருந்து போட்டு கட்டு போட்டிருந்தாள். ரொட்டியும் மருந்தும் வாங்க தன் பணத்தை செலவு செய்து விட்டாளோ என்று அவன் நினைத்தபோது தலையணை அருகில் நேற்று கடை உரிமையாளர் அவளுக்கு கவருடன் தந்த பணம் அப்படியே இருந்தது. மெல்ல அவன் சுவரை பிடித்தபடி எழுந்து வீட்டுக்கு வெளியில் வாசற்படியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்தான். அக்கம் பக்கத்தார் வந்து கமலி அவனை கவனித்து கொள்ளச் சொன்னதாகவும் ஏதாவது வேண்டுமா என்றும் கேட்டனர். அவன் மறுத்து தலையாட்டவே அவர்கள் இனிமேல் அவன் வேலைக்கே செல்ல வேண்டியதில்லை என்றும் வீட்டில் இருந்து கொண்டே அம்மாவின் காசில் அருமையாக வாழலாம் என்றும் கிண்டலாக பேசிவிட்டு சென்றனர். சுரீர் என்று இருந்தது குமாருக்கு. இத்தனை காலம் தான் இருந்த நிலை எண்ணி கண்ணீர் விட்டான். அவன் துளசி செடி தவிர மற்ற யாவும் புதிதாக இருப்பதை பார்த்தான். வீட்டை இப்படி வைக்கும்படி ஒரு நாளும் தான் நினைத்ததில்லையே என எண்ணி வெட்கமுற்றான். மனம் வலித்தது. அவனுள் ஏதோ ஒன்று நிகழ்ந்தது. உள்ளே சென்று கமலி வைத்திருந்த ராகி தோசையை வெந்தய சட்னியுடன் சேர்த்து வாயில் வைத்தான். பல காலமாக கசந்து போன அம்மாவின் சமையல் இப்போது அமிர்தமாக இனித்தது குமாருக்கு. முற்றும்.